அரியலூர் மாவட்டம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மாவட்டம். அரியலூர் மாவட்ட மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த, இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருந்த அரியலூர் மாவட்டம் தனியாக வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் தான் முதலமைச்சராக இருந்த பொழுது நிறைவேற்றினார். அதற்கு பிறகு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு மறைந்த அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த வந்த நேரத்தில் அவர்கள் இந்த மாவட்டத்தை மீண்டும் பெரம்பலூரோடு இணைத்தார்கள். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் மீண்டும் இரண்டாயிரத்தி ஆறில் ஆட்சிக்கு வந்தவுடன் தனி மாவட்டமாக பிரித்து கொடுத்தது மாத்திரமல்ல, அந்த மாவட்டத்திற்கு ஒரு ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை கட்டிவிட்டால் இனி யாரும் எந்த காலத்திலும் இந்த அரியலூர் மாவட்டத்தை மறுபடி கலைப்பதற்கோ வேறு இடத்தில் கொண்டு சேர்ப்பதற்கோ முடியாமல் செய்ய வேண்டும் என்றுதான் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை கட்டி கொடுத்தார்கள். அதே போல அரியலூரிலே புறவழிச்சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அரியலூரில் இப்பொழுது இந்த பேருந்து நிலையம் புதிதாக கட்டப்பட்டு மீண்டும் மக்கள் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. மாவட்ட கோர்ட் அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கி அது உயர்நீதிமன்றத்தினுடைய அவர்களுடைய அனுமதிக்காக காத்திருக்கின்றோம். இப்படி அரியலூர் மாவட்டம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கிறது. அரியலூரிலிருந்து செந்துறை வழியாக ஜெயங்கொண்டத்திற்கு நான்கு வழி சாலை, அதே போல விருத்தாசலத்திலிருந்து ஆண்டிமடம் வழியாக ஜெயங்கொண்டம் வழியாக கும்பகோணம் செல்கின்ற சாலை நான்கு வழி சாலை என்று இந்த மாவட்டம் ஒரு முன்னோக்கிய நிலையை சென்று கொண்டிருக்கிறது. அதே போல சிப்காட் மூலமாக ஜெயங்கொண்டத்திலே ஒரு தொழிற்பொங்கா அமைத்து அங்கே காலனி தொழிற்சாலை அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். இந்த மாவட்டம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் காலத்தில் அமைக்கப்பட்டு வளர்ச்சி பெறுகின்ற மாவட்டம். அதற்கு மாண்புமிகு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் மாண்புமிகு இன்றைய முதலமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்களுக்கும் என்றைக்கு நாங்கள் நன்றியோடு இருப்போம். நன்றி.